வந்து நிகழ்ச்சியில் வடிவ பார்த்து சாப்பிட்டுட்டு பேக்கில் சாமான் வாங்கிட்டு போங்க.
செஞ்சிருக்கணும் பாருங்க.
எங்களோட அடையாளத்தை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி ஒரு மூன்று நாட்களாக திருவிழா மாதிரி கொண்டாடுறது சந்தோஷம்.
வெற்றி பெற்று விட்டோம் முதல் நாளே.
முதல் முறை இது என்ன?
முதல் முறை
நான் வந்த ப்ரோக்ராமுக்கு
ப்ரோக்ராம் பார்க்கத்தான்
இது தேர் திருவிழாவை உள்ளடக்கியதான தமிழர் வர்த்தக சங்கம் நடத்துகிற ஒரு தமிழர் திருவிழா.
அதெல்லாம் கட் பண்ண வேற.
ஒரு தரமான மகிழ்ச்சியான சம்பவமாக
எடுத்தாலும் ஐம்பதுக்கு ஐம்பது கொடுக்குறோம் வாங்கோ. சரியா? எல்லா பேரும் ஐம்பதுக்கு ஐம்பது. இந்த
என்னென்ன விடயங்கள் இன்றைக்கு மலிவில கொடுக்குறீங்க?
மலிவா பொதுவாக மூன்று நாளும் போட்டிருக்கிறோம்.
வணக்கம் நண்பர்களே, உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு பாருங்க, நாங்கள் வந்திருக்கிற வந்து லாச்சப்பல்ல வந்து, அதாவது தமிழர்கள் என்று சொன்னால் பிரான்ஸில் வந்து லாச்சப்பல் தான். அங்கே வந்து தமிழர் திருவிழான்னு சொல்லி நடத்தினோம். போன முறை வந்து இது லாச்சப்பல் தேரோட வந்து நடத்தினவை இருபத்தஞ்சாம் தேதியோட. இந்த முறை வந்து இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு மூன்று நாள் வந்து தமிழர் திருவிழான்னு சொல்லி இங்கே தமிழர் வர்த்தக சங்கம் தோட உறுப்பினர்கள் வந்து நடத்தினோம். நாங்கள் இதை பார்க்குறதுக்கு கன நாளைக்கு பிறகு இன்னொரு புது லுக்கோட வந்து ஒருத்தர் வந்திருக்கிறார். எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம். நீங்கள்?
நல்லா இருக்கிறேன். புதுசாக பல்லெல்லாம் போட்டிருக்கிறீங்க.
அதெல்லாம் கட் பண்ண வேற.
முந்தி வந்து சிவாஜி மாதிரி கதைப்பீங்க, இப்போ வந்து நம்பியார் மாதிரி கேட்குறீங்க பல்லு போட்டோன்னு.
ஏன்னா பல்லு விடுது இல்லை.
தமிழர் திருவிழாவை பற்றி கொஞ்சம் ஒருக்கா சொல்லுங்க.
திருவிழாவை பற்றி ஒரு ஒரு நல்ல நிகழ்வு, கட்டாயம் நடக்க வேண்டிய ஒரு நிகழ்வு இங்கே நடக்குது. இவ்வளோ காலம் அதை செய்யலைன்றது பெரிய வேதனைக்குரிய விஷயம். இவ்வளவோ இத்தனை வருஷமாக இங்கே தமிழர்கள் இருக்குன்னு தமிழர் அங்காடிகள் எல்லாம் நிறைய இருக்குது, ஆனால் செய்யலைண்ணே. அப்போ இப்போ அதை செய்திருக்கிற அந்த புதிய நிர்வாகத்தை நாங்கள் வாழ்த்த வேணும். ஏனென்றால் தமிழுக்கு ஒரு சரியான இடத்தை சரியான இடத்தை இங்கே கொண்டு வந்து வைக்க போகணும்.
இங்கே கொண்டு வந்து வைக்க போயிடும்.
ஓ, அது லாச்சப்பல்ல.
லாச்சப்பல் என்றாலே தமிழர்கள் என்று தானே இது, தமிழர்கள் ஏரியாண்டு தானே, உலகம் முழுக்க தெரிஞ்சது.
தமிழர் ஏரியாண்டு தானே இது ஆனபடியால் அந்த நிகழ்வுக்கு நாங்கள் வந்திருக்கிறது எங்களை எங்களை நாங்களே பெருமைப்படுத்திக் கொள்கிற மாதிரி என்ன.
கண்டிப்பாக. இன்னொரு கேள்வி ஒன்று கேட்கணும். நீங்கள் வந்து கனகாலத்துக்கு முதல்ல வந்து வந்துட்டீங்க லாச்சப்பலுக்கு. அப்போ அப்போ இருந்த லாச்சப்பலுக்கும் இப்போ இருந்த லாச்சப்பலுக்கும் என்ன வித்தியாசம்?
அப்போ இருந்த லாச்சப்பலை அப்போ இருந்த லாச்சப்பல் கொஞ்சம் வெறிச்சோடி தான் கிடந்தது. நிறைய பேர் குறைவு, நிறைய கடைகள் குறைவு. ஆரம்பத்தில் ஒரு மூணு ரெண்டு மூணு கடைகள் தான் இருந்தது. அதில் இந்திய வர்த்தகர்கள் நிறைய பேர் இருந்தவை, தென்னிந்திய வர்த்தகர்கள். இப்போ வந்து இலங்கை தமிழர்களுடைய அங்காடிகள் நிறைய நிறைய வந்திருக்கு என்ன. அதே மாதிரி இந்திய தமிழர்களுடைய இதெல்லாம் வந்து தான் இருக்குது. அதனுடையால் அதில் இருந்திருக்கு. மற்றது ஒரு புதிய உலகம், ஒரு புதிய உலகம் வந்து இல்லை, எங்கள்ட பழைய உலகத்தை பார்க்குற மாதிரியான உணர்வு.
பழைய உலகம்ண்டா எப்படி?
எங்கள்ட இலங்கை
இலங்கையில் ஊர் கடைகள் மாதிரி,
ஊர் கடைகள் மாதிரி இருக்குது. கொஞ்சம் செழிப்பாக இருக்குது அங்கத்தை விட இங்கே.
இங்கே எல்லாம் கூட வர்த்தகங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது தானே இங்கே, அதனால கொஞ்சம் கூட செழிப்பாக இருக்குது.
ஓ செழிப்பாக இருக்கு.
ம் அப்போ நாங்கள் அப்படியே போய் உங்களுக்கு இங்கே எப்படி அலங்காரங்கள் எல்லாம் செஞ்சிருக்கணும்னு காட்டி இன்றைக்கு சில நிகழ்ச்சிகள் நடக்குது.
ஆ பார்த்துக்கொண்டு பாருங்க. ஆ
நீங்கள் வந்து இது மூன்று நாள் நடக்கும் இந்த நிகழ்ச்சி, அதாவது இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு நடக்கும்.
ஆ
உங்களுக்கு நேரம் இருந்தால் வந்து சனிக்கிழமை வரலாம், ஞாயிற்றுக்கிழமை வரலாம்.
ஆ
ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் கூட க்ரௌடாக இருக்கும், ஏனென்றால் அந்த நாளுக்கு தான் பிள்ளையார் கோயில் திருவிழாவும் தேரும் ஓட போகுது.
ஆ அதான் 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 அதே அதே அப்போ எல்லாரும் பாருங்கோ, ஓகே,
ம் எல்லாரும் வேறுங்க வந்து எங்களோட தமிழர் வர்த்தக சங்கத்துக்கு வந்து உங்களுடைய ஆதரவை கொடுங்கோ.
அள்ளித்தாருங்க.
இன்று, நாளை, நாளை மறுதினம் என மூன்று நாட்கள் நடைபெறுகின்ற தமிழர் திருவிழா. இந்த தமிழர் திருவிழாவிலே இப்பொழுது வர்த்தக சங்க கொடியேற்றல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
முதல் முறை வந்து வர்த்தக சங்கம் வந்து தமிழர் திருவிழாவை மூணு நாளைக்கு நடத்தினோம்.
ஓ நல்லதுதான் இப்படி நடக்கிறது.
அது உங்களோட கருத்து, உங்களோட கருத்தை கொஞ்சம் சொல்லுங்க.
இதுதான் முதல் தடவை இப்படி நடத்தினேன்.
ம்
தொடர்ந்து இப்படி நடத்தினா இன்னும் நல்லது.
ம்
ஆனால் சனத்தான் கொஞ்சம் குறைவாக கிடக்கு. இன்றைக்கு ஆட்கள் வருகை குறைவாக கிடக்கு.
முதல் நாள் தானே?
ஓ முதல் நாள் தான் இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் பாதம் கூட வந்தால் நல்லா இருக்கும். நாங்கள் இவ்வளோத்துல ரோட்ல எல்லாம் சாமானை போட்டு வச்சுட்டு இருக்கிறோம், மக்களை நம்பித்தான்.
ம்
மற்ற நீங்கள் அந்த பக்கத்தில் மேடையாக போட்டீங்க, இந்த பக்கத்தாலும் ஒரு பாதையை விட்டுருந்தீங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ஆ
இந்த சனம் எல்லாம் அந்த பக்கத்தெல்லாம் போகுது.
அந்த பக்கம் அந்த பக்கத்தால ஓ உள்ளே சொல்ல வேண்டியதானே, அது பிரச்சனை இல்லை.
ஏன்டா உள்ளாதார ஆ உள்ளாத சொல்ல தானே வேணும்.
ஆ மக்களோட கருத்து கண்டிப்பாக வரணும் வழியா.
இல்லை தப்பில்லை தானே தம்பி. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த பக்கத்தில் சன நடமாட்டம் குறைவாக இருக்குது. அந்த பக்கம் முழுக்க அந்த பக்கமே போயிட்டு நீங்கள் இதுக்கு நேராக வச்சுருந்தீங்கன்னா அந்த பக்கத்தாலையும் போயிருக்கும்.
அப்ப அந்த அப்ப அந்த பக்கத்தை பிளாக் பண்ணி இந்த பக்கம் எல்லாம் அனுப்புவோம்.
அப்படி செய்யாதீங்கோ, ரெண்டு பக்கத்தாலையும் போகக்கூடிய மாதிரி செஞ்சுதான் நல்லா இருந்திருக்கும்.
ஆ அங்க போயிட்டு இதால வரணும் மக்கள்.
ஆ அது நல்லது. இனி வார வார சனத்தை எதிர்பார்த்து நிற்கிறோம்.
ஆ நீங்க என்ன தள்ளுபடி கொடுக்குறீங்க கடையில?
பரவாயில்ல, இது நல்ல விஷயம் தான். எது எடுத்தாலும் ஐம்பதுக்கு ஐம்பது கொடுக்குறோம் வாங்கோ.
ஆ ஆ
சரியா? எல்லா பொருளும் ஐம்பதுக்கு ஐம்பது. இந்த பாருங்க, காட்டுங்க பொருளை.
இவர் எடுத்தாலும் ஐம்பதுக்கு ஐம்பது.
ஓ வாங்க, என்ன ஐம்பதுக்கு ஐம்பது கூட்டி
கல்லாப்பட்டி எடுத்தாலும் ஐம்பதுக்கு ஐம்பது.
கல்லாப்பட்டியை மட்டும் எடுக்காதீங்க.
நன்றி நன்றி. இங்கே வந்து தமிழர் திருவிழாக்கா வண்டி லாச்சப்பல் முழுக்க தயாராகி கொண்டிருக்கு பாருங்க. எவ்வளோ அலங்காரம் பண்ணி அந்த மாதிரி திருவிழாக்கு ரெடியாகி கொண்டிருக்குது லாச்சப்பல். நம்மளாம் இந்த ரோட்டில் தான் முந்தி அலங்காரம் பண்ணினோம். ஆனால் இப்போ எல்லா ரோட்டுகள்லையும் அலங்காரம் பண்ணி எவ்வளோ அழகாக செஞ்சிருக்கணும்னு பாருங்க. பிரான்ஸ்ல எந்த இடம்?
சாஸ்திரில் இருக்கேன்.
சாஸ்திரிலேருந்து வந்துருக்கிறீங்க. நிகழ்ச்சிக்காக வேண்டி வந்தீங்களா இல்லை சாமான்?
நாங்கள் ஒவ்வொரு நாளும் பின்னேரத்தில் இதுக்கலான்னு இருப்போம். தண்ணி அடி தண்ணி அடிப்போம், ஃபன் பண்ணுவோம், ஜாலியாக இருப்போம்.
என்ன நினைக்கிறீங்க இந்த நிகழ்ச்சியை? புதுசாக முதல் வந்து திருவிழா மட்டும் தான் நடத்துறது, என்ன தேர் திருவிழா?
என்னடா எங்கள் தமிழர்களோட அடையாளத்தோட நாம் இயங்கிட்டு இருக்கணும். நாங்கள் என்னதான் எப்படி எந்த சுச்சுவேஷன் நாங்கள் பிரிஞ்சு அப்படி இப்படி இருந்தாலும், எங்கெங்கே வேலை செய்துட்டு இருந்தாலும் தமிழுக்கான அடையாளம்ன்றது மிக முக்கியம். எங்களோட அடையாளத்தை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி ஒரு மூன்று நாட்களாக திருவிழா மாதிரி கொண்டாடுறது சந்தோஷம்.
முதல் தடவை நடக்குது.
முதல் தடவை நடக்குது. அதோட தேர் திருவிழா ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வாங்குவோம்.
என்னென்ன சாமான் உங்களுக்கு தெரியுமா? என்னென்ன சாமான் தள்ளுபடியில் போட்டிருக்கணும்?
கூடுதலாக எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு கடைக்காரர் தள்ளுபடியில் போட்டிருக்கணும். அதை தாண்டி மற்ற இன்னும் வெளியில் வைக்கல, நூலை வைப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் வாங்குனீங்களா சாமான் ஏதாவது?
பாப்போம், தேராண்டு யோசிப்போம்.
தேராண்டு தான் வாங்குவீங்க.
ஆமாம்.
நன்றி அண்ணா.
நன்றி.
தமிழர் வர்த்தக சங்கம் வந்து புதுசாக தமிழர் திருவிழா நடத்தினோம். அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன?
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
நல்ல விஷயமா? எவ்வளோ காலம் இருக்கிறீங்க?
நான் இருபத்தி அஞ்சு வருஷம் இருக்கேன்.
இருபத்தஞ்சு வருஷம். எந்த இடத்துல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் யா நெல்லி யாழ்ப்பாணம் நெல்லியடி.
நெல்லியடி. அப்போ அப்போ இருந்த லாச்சப்பலும் இப்போ இருந்த லாச்சப்பலுக்கும் என்ன இது?
இதில் வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நாங்களாக இருந்தால் நான் நெல்லியிலும் லாச்சப்பெல்லாம் நிற்கிறேன், பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு. அதே மாதிரி தான் இருக்கு, பழைய காலத்து மாதிரி இருக்கு.
பழைய காலத்து மாதிரியே இருக்குது, அவ்வளோ, வேறு ஒன்றும் இல்லை.
ஆ பரவாயில்ல. அப்போ என்ன சொல்ல விரும்புறீங்க இன்றைய நிகழ்ச்சியை பற்றி?
நிகழ்ச்சி அதான் சொல்கிறேன், இப்போ எந்த காலமும் இந்த நிகழ்ச்சி நடந்து கொண்டே இருக்குது.
ஆ
அந்த அந்த பெ- பெத்து வளர்த்து கொண்டாடுறாங்க, நல்ல மாதிரி, ஒரு பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே,
ஆ, நல்ல மாதிரி நடக்குது ஆண்டவன் புண்ணியத்தில்.
நன்றி அண்ணா. நன்றி.
அவரு வேறு, அவராக்கு வேறு யாரு?
வணக்கம் அக்கா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கிறேன். நீங்கள்?
நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு என்ன தள்ளுபடி, என்ன டிஸ்கவுண்ட் எல்லாம் கொடுக்குறீங்க சொல்லுங்க?
எல்லாமே தள்ளுபடி தான்.
எவ்வளோ வீதம் தள்ளுபடி?
வீதம் இல்லை, நாங்க சொல்ற விலையிலேருந்து நீங்க நெகோசியேட் பண்ணி கேட்குற விலைக்கு நாங்க தருவோம்.
ஆ, அப்போ நெகோசியேட் பண்ணி வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஆ, என்னென்ன பொருட்கள் விற்கிறீங்க?
எல்லாமே இருக்கு எங்கள்கிட்ட. அல்மதசியன் பொருள் இருக்கு, ட்ரெஸ் ஐட்டங்கள் இருக்கு, மற்றது சோட்டிஸ் ஐட்டங்கள் இருக்கு.
ம்
மற்றது நாங்க ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் செய்கிறோம்.
ஓகே, ஈவெண்ட்டுகளுக்கு வந்து நீங்கள் ஃபுட் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறீங்க?
இது எங்கிட்ட நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறோம். ஹோல் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே ஏ டு செட் நாங்கள் எல்லாம் இப்போ தான் நாங்கள் துவங்கியிருக்கிறோம்.
ம். அக்காட கடை பேர்?
செலோன் நேச்சர்.
செலோன் நேச்சர்.
ஆமாம்,
ஓகே. மற்றது இந்த திருவிழா பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் நல்லதாக தான் நினைக்கிறேன்.
உங்களோட கருத்து என்ன? இது முதல் தடவை மூன்று நாள் கொண்டாடினோம்.
நல்ல விஷயம்.
ம்
இது வந்து ஸ்ரீலங்கன் தமிழன் தமிழாக்கள் சேர்ந்து செய்கிறது நம்ம பெருமை க படக்கூட வேண்டிய விஷயம்.
ம்
வந்து ஒரு ஆடம்பரமான ஒரு விஷயம்.
ம்
என்ன ஒரு நம்ம யூரோப் நாட்டில் வந்து இது ஒரு பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டுன்னு தான் நினைக்கணும். என்ன நம்ம நம்மளோட நாடு இல்லை இது.
கண்டிப்பா. ம்.
நம்ம வந்திருக்கிற இங்கே தொழில் செஞ்சு பிழைக்க வந்த நாடு.
அப்போ நீங்கள் குட்டி யாழ்ப்பாணத்தில் நிற்கிறீங்க.
ஆமாம்.
திருவிழாக்கு வரைக்கும் உங்களோட கடையில் வந்து தள்ளுபடி நடக்கும், தள்ளுபடி வியாபாரம் நடக்கும் என்ன?
ஓ, மூணு நாள்
அப்போ மக்களுக்கு மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வாங்க, வந்து உங்களோட தமிழோட பெ பெத்தை வந்து அள்ளிட்டு போங்க, என்ஜாய் பண்ணுங்க.
வாங்க, வந்து அள்ளிட்டு போங்க. நன்றி நன்றி. மக்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு வந்து இருபத்தி நாலு இருபத்தஞ்சு, அதாவது இன்றைக்கு நைட் வந்து இது முடிஞ்சிடும். நாளைக்கு இருபத்தி நாலு ரெண்டு மணிக்கு தொடங்கி ஒன்பதரைக்கு இது நிறைவேறும். உங்களுக்கு நீங்கள் Parisல இருந்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்து இந்த நிகழ்ச்சியை வந்து என்ஜாய் பண்ணிக்கொள்ளலாம். கடைகளில் வந்து நிறைய தள்ளுபடி எல்லாம் கொடுக்கணும். எப்படி போகுது இன்றைக்கு? இன்றைக்கு திருவிழா நடக்குது, நீங்கள் ஏதாவது தள்ளுபடி ஏதாவது கொடுக்குறீங்களா?
இந்த தள்ளுபடி தான் எல்லாம் போட்டிருக்கிறோம்.
ஆ,
மக்கள் இப்போ வந்து கொண்டிருக்கணும், ப்ரோக்ராம் பார்த்து கொண்டிருக்கணும்.
உங்களோட கருத்து என்ன இந்த திருவிழாவை பற்றி?
நாளை நாட்டைக்கு தான் தெரியும் மக்கள் இந்த ஆதரவு எப்படி இருக்குன்ட்டு.
ஆ
இப்போ வர்த்தக சங்கம், நான் இங்கே கடையில் வேலை செய்கிறேன்னா வர்த்தக சங்கம் எங்களோட அண்ணன் ப முதலாளி தான்.
அ ஆ
பூர்ண ஒத்துழைப்பு வழங்கியிருக்கணும் இந்த திருவிழாவுக்கு.
ம். என்னென்ன விடயங்கள் இன்றைக்கு மலிவில் கொடுக்குறீங்க?
மலிவாக பொதுவாக மூன்று நாளும் போட்டிருக்கிறோம். மலி பொதுவாக உதவல் போட்டிருக்கிறோம், பரிசர சாமான் போட்டிருக்கிறோம்.
நான் பலசரக்குகள் எல்லாம் போட்டிருக்கிறீங்க.
மற்றது பெரிய சாமான்கள் ரெஸ்டாரண்ட் அதுகளுக்கு விசேட விழாக்கள் கொடுப்போம்.
ஆ, நன்றி அண்ணா, நன்றி.
நான்.
கடையில் எப்படியெல்லாம் இங்கே டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கணுமெண்டு. நார்மலாக திருவிழாவுக்கு ஒரு ஸ்ட்ரீட்டில் மட்டும்தான் டெக்கரேஷன் பண்ணுவேன். ஆனால் இன்றைக்கு வந்து முழு வீதியல், அதாவது இங்கே இருக்கிற மூணு நாலு வீதிகள் எல்லாம் இப்படி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கணும். இப்போ வெளியில் நிறைய கடையிலெல்லாம் போட்டு அங்கேயும் தள்ளுபடி விற்பனை நடந்து கொண்டிருக்கு.
என்று நினைத்தால் இங்கே அநேகமாக
உங்களோட பொறுப்பு என்னென்ன?
நான் தான் உபத்தலைவர்,
உணவகங்கள் இருக்கின்றன.
உபதலைவர்.
தற்போதைய நிர்வாகத்தில் உபத்தலைவராக இருக்கிறேன்.
சென்று சாப்பிட்டுவிட்டு நீங்கள் மீண்டும் வரலாம் என்பதை உங்களுக்கு மிகவும்
அப்போ எப்படி இந்த ஐடியா வந்தது உங்களுக்கு, இந்த இது செய்யணுமெண்டு?
எல்லா எல்லா வர்த்தகர்களும் சேர்ந்து தான் இதை உருவாக்கினோம்.
அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். பொருட்கள் வாங்குவதாக இருந்தால் கொஞ்சம் நேரம் கழித்து சென்று அந்த பொருட்களை நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம் என்பதை தெரிவிக்கின்றோம்.
எல்லா இப்போ இப்போது இருக்கும், அதாவது சென்ற வருடமே தேர் திருவிழாவின் போது அங்குரார்ப்பணம் செய்தோம்.
ஏனென்றால் மேடையில் கலைஞர்கள் இருக்கும் பொழுது கொஞ்சத்திலே அவையிலே மக்கள் இருந்து அதனை பார்வையிட வேண்டும்.
தமிழர் திருவிழா என்று ஒன்று தொடங்கி அதை இந்த வர்த்தக சங்கத்துக்கு கொடுத்து இதுக்கு அடுத்த தலைமுறைக்கு அதை கொண்டு போய் சேர்க்க வேணும் என்று சொன்னால் நமது கலாச்சாரம் கலை எல்லாத்தையும் நாங்கள் நாங்களே எடுத்து உருவாக்கி அடுத்த சமுதாயத்தில் கொடுத்துட்டு போகணுன்ற ஒரு உற்சாகம் வந்தது.
இப்பொழுது தர்ஷினி சொல்லுங்கள். இந்த அடுத்த ஒரு அறிவித்தல் ஒன்று ஸ்ரீ பாரதிய அச்சகம் ஆதரவில்
அதன் நிமித்தம் எல்லோரிடமும் பேசி, எல்லா நிர்வாக நண்பர்களுடன் சேர்ந்து பேசி இதை எல்லா வர்த்தகர் உதவியுடனும் அவர்களின் நிதி உதவியுடனும் இதை செய்ய வேணும் என்று தொடங்கி நிறைவாக செய்திருக்கிறோம்.
இன்றும் நாளையும் நடைபெறப் போகின்ற ஒரு போட்டி நிகழ்ச்சி ஊரை சொல்லமா. நல்லது. ஊரை, அதாவது உங்கள் ஊரையே நீங்கள் சொல்லலாம். அதுதான் போட்டி. தாயகத்தில் உள்ள ஊர்களின் பெயர்களை கண்டுபிடிக்கும் நிகழ்ச்சி.
இன்றைக்கு முதல் நாள் இவ்வளவு பெரிய சிரமம் வந்தது, பெரும் சந்தோஷமாக உள்ளது.
நிச்சயமாக உங்கள் ஊரின் பெயர் கூட இங்கு உச்சரிக்கப்படலாம்.
அதாவது நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம் முதல் நாளே.
அதே போல நீங்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு
முதல் முறை இது என்ன?
முதல் முறை.
முதல் வந்து
சரியாக
ஆமாம்,
லாச்சப்பல் தேரோட தானே நடக்கிறது.
பதில் அளிக்க வேண்டும். நீங்களும் கலந்து கொள்ள தயாராகுங்கள் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றார் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் சுப்பிரமணியம் அருள்மொழி தேவன் அவர்கள்.
தேர் ஒரு நாள் நடந்தது. இது நாங்கள் தேர் இல்லை, இது தமிழர் திருவிழான்னு சொல்லி மூன்று நாள் கொண்டாட்டமாக உருவாக்கி இருக்கிறோம். இது தொடர்ந்து நடைபெறும் என்றதை கூறிக்கொள்கிறேன்.
மற்றது இங்கே வந்து இந்த நாளில் வந்து என்னென்ன விடயங்கள் நடக்கும்னு சொல்லி மக்கள்கிட்ட சொல்லலுமா?
அடுத்த நிகழ்ச்சிக்கு செல்வோமா?
மூன்று நாள் ப்ரோக்ராம் இருக்குது.
சொல்லுங்கள்.
ஆ,
மூன்று நாளும் நாடகம் இருக்குது, பாட்டு கச்சேரி இருக்குது. அதாவது வந்து இந்தியாவிலிருந்து சூப்பர் சிங்கரில் பார்ட்டிசிபேட் பண்ண ரெண்டு பேர் வருகிறார்கள்.
தேவராஜ் அவர்களின் வயலின் இசை கச்சேரி இப்பொழுது இங்கே நடைபெறப் போகின்றது.
அவர்கள் இருபத்தி நாலும் இருபத்தஞ்சும் பாடுவார்கள். அதை விட நமது நாட்டு கலைஞர் பாடுவார்கள். ஸ்ரீலங்காவிலிருந்து இலங்கையில் இருந்த ஒரு கலைஞர் வந்திருக்கிறார் பாடுறதுக்கு. அப்படி இங்கே யூ ஐரோப்பியாவில் உள்ள அனைத்து கலைஞர்களையும் ஒன்று கூட்டி பெருவிழாவாக கொண்டாடுகிறோம்.
வயலின் இசை கலைஞராக Paris மாநகரத்திலே நான் நினைக்கின்றேன் ஒரு நான்கு தசாப்த
நம்மளோட தமிழ் மக்களை வந்து ஒன்று கூடுறதுக்காக
ஒன்றிணைக்க வேணும்
காலத்திற்கு முன்பிருந்து அவர் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்.
வேண்டி, ஒன்றிணைக்கிறதுக்காக வேண்டி ஒரு பெரிய விடயம் ஒன்று செஞ்சு கொடுக்குறீங்க முதல் தடவை. நன்றி அண்ணா.
நிச்சயமா.
இந்த நிகழ்ச்சியை காண்றதுக்கு வந்து முதல் நாளைக்கு வந்து இவ்வளோ மக்கள் வந்து கூடிக்கொண்டிருக்கணும்னு பாருங்க.
நிமிடங்கள் தொடர்ச்சியாக கேள்வி கேட்கப்படும். யார் அந்த இரண்டு நிமிடத்தில் அதிகப்படியான கேள்விகளுக்கு விடையளிக்கிறாரோ அவர் தெரிவு செய்யப்பட்டு இன்றைய தினம், நாளைய தினமும் அதே போல் நடைபெற்று ஐம்பது பேரில் இருவர் தெரிவு செய்யப்பட்டு இருவரிடம் கேள்வி கேட்கப்பட்டு அவரில் ஒருவர் தெரிவு செய்யப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் இருவருக்கும் இடையில் இரண்டு இரண்டு நிமிடங்கள் கேள்வி கேட்டு
இந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காண்டி வந்தீங்களா?
இல்லை, வேலை முடிஞ்சு வந்தேன்.
என்ன நினைக்கிறீங்க இந்த நிகழ்ச்சியை பற்றி? இன்றைக்கு மூன்று நாள் நடத்தினோம்.
பாப்போம், பார்த்தா தான் தெரியும்.
இன்றைக்கு தான் முதல் தடவை வர்த்தக சங்கம் வந்து செய்யணும். முந்தி லாச்சப்பல் தேர் மட்டும் தானே போறது, ஆனால் இன்றைக்கு மூன்று நாள் செய்யணும். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம்.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. ஏதாவது தள்ளுபடியில சாமான் வாங்குனீங்களா?
இல்லை இல்லை, இது வரைக்கும்
எந்த இது பாக்கி இல்லை.
வரவழைத்தோம் என்று
ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ண போறீங்க. ஓகே, நன்றி அண்ணா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை ரீதி போக சந்தனி முதல் ரீதி பொருந்தன் வரை ஆறு கடைகள் வைத்திருந்தேன். எட்டு தலைவர்கள் செயலாளர்கள் என நான் பார்த்துள்ளேன். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இந்த தலைவர்கள் செயலாளர்கள் சம்பவங்கள் ஒரு தரமான மகிழ்ச்சியான சம்பவமாக எனக்கு தென்படுகின்றன.
வாழ்வும் என்னும் தலைப்புடன் வந்திருக்கிறேன். என் பாவில் பாதகம் ஏதேனும் இருப்பின் மன்னித்து அருளுக என்று வேண்டிக் கொண்டு நடைபோட மாமரத்து அணில்கள் அங்கும் இங்கும் தாவிட.
வணக்கம், நான் வர்த்தக சங்கத்தின் பொருளாளர். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் கா கொஞ்சம் காலமாக இந்த லாச்சப்பில் மக்கள் குறைவு அதுன்னு சொல்லி ஒரே குறைபாடாக இருந்தது. அப்போ அந்த குறைபாடுகளை கொஞ்சம் நிவர்த்தி செய்யணும். இந்த வர்த்த தமிழர் வர்த்தக சங்கம்ன்றது வர்த்தகர்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லி நினச்சி தான் இதை செய்யணும். அப்போ சென்ற சென்ற வருடம் இந்த தமிழர் விழா தமிழர் திருவிழா ஒன்று ஆரம்பித்த நாங்கள். ஆனால் சென்ற வருஷம் ஒரு நாள் தான் செய்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருஷம் தான் மூன்று நாட்கள் எல்லா கடையிலையும் இந்த இன்றைக்கு போட இல்லை வெளியில் பொருட்கள். ஆனால் அவர்கள் இன்றைக்கே பொருட்கள் போட்டிருக்கலாம். வெளியில் போட இல்லை.
இன்றைக்கே போடலாம், ஆனால் இன்றைக்கு போட
அவங்க சொல்லிட்டேன் நாங்கள் அதற்கு போ போட இல்லை. ஆனால் இன்றைக்கு பின்னேரம் போடத்து போடுவான்னு சொன்னேன். நாளைக்கெல்லாம் போட்டு மூன்று நாளும் மக்கள் கூட அவ்வளோ அவங்களுக்கு பார்க்க தெரியுது எவ்வளோ கூட்டம் நீக்கன்னு சொல்லி. அப்போ இந்த இதோடய எங்களுக்கு ஒரு பெரிய சக்ஸஸ். அடுத்த நிர்வாகத்தை இந்த சக்ஸஸோடய கொடுத்துட்டு போவோம்.
மற்றது வந்து என்னத்துக்கு வந்து இங்கே வியாபாரம் குறைஞ்சது லாச்சப்பல்? இப்போ
வியாபாரம் குறைஞ்சன்னு சொல்ல இயலாது. ஏன்னு சொன்னால் அப் முதல்ல ஒரு காலத்தில் லாச்சப்பல் மட்டும்தான் இருந்தது. இப்போ எல்லா இடமும் எல்லா இடமும் எல்லா கடைகளும் உருவாக்கி கொண்டு வருது. அப்போ அதால அது நோ அது வளமே, அது நோமல். ஆனால் எங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நாங்களும் பிஸ்னஸ் வச்சுக்கிறோம், எங்களுக்கும் பிஸ்னஸ் குறைய இல்லை. ஆனால் சில கடைக்காரர் சொல்கிற ஒப்பீனியனை வச்சு தான் நாங்கள் இல்லை ஒரு கூட்டத்தை உருவாக்கணும் தான் சொல்லி பார்க்கிங் பிரச்சனைன்னு சொல்லி பார்க்கிங் இங்கே மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் பார்க்கிங் பிரச்சனை இருக்குது. ஒரு இடத்துலையும் சென்டருக்குள்ள கொண்டே காரை அடிக்கலாது. அது பிரான்ஸாக இருந்தாலும் சுவிஸாக இருந்தாலும் ஜெர்மனாக இருந்தாலும் அடிக்கலாது. வெங்கடாக்கள் வந்த உடனே வாசல் வாசல் கடைக்கு வாசலுக்கு முன்னுக்கே பார்க்கிங் பண்ணுவேன்னு சொன்னால் ஒன்றுமே செய்யலாம். பார்க்கிங் நிறைய இருக்குது.
இதே நிலைமை தான் லண்டன்லேயும் அப்படித்தான் எல்லா இடத்துலையும். ஆனால் இப்படி இடத்தை விட்டு கொடுத்தா வேண்டாம், திரும்ப எடுக்கல.
அடுத்த கட்டம் இதுக்குள்ள இப்போ கூடுதலான இது வந்து இப்போ ஆப்கானிஸ்தான்காரர்கள், இந்த வேறு மாட்டுக்காரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
வேற நாட்டுக்காரர்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறோம்.
அவர்களுக்கு போய்கொண்ட இப்போ உல உலகத்திலேயே ரெண்டாவது வானம் வந்து காடினோட் தான் வானம்.
ஆம்.
அதான் அந்த வானம் அந்த அந்த அதுக்குள்ள நாங்கள் இருக்கிறோன்றது எங்களுக்கு பெரிய விஷயம்.
ம்.
அதை கட்டி காத்து கொண்டு தான் நாங்கள் விருப்பம். அதுக்காக தான் இந்த அடுத்த கட்டம்.
மற்றது பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்றீங்க? நாளை இன்றைக்கு வந்து சில பேர் வருவினம், ஆனால் இந்த வீடியோ வந்து இன்றைக்கு நைட் பார்ப்பினம்.
ஓ இண்டே இன்றைக்கு சாய் தர்சன் சொல்லுங்க, நம்மளோட தமிழ் தமிழகத்துலேருந்து தமிழகத்துலேருந்து சாய் தர்சன் வந்திருக்கிறார்.
அப்போ இருபத்தி நாலு இருபத்தஞ்சு. ஆம்.
நாளைக்கு தமிழகத்துலேருந்து ரெண்டு பேர் சூப்பர் சிங்கர் வரினம், பிரசன்னாவும் சோனியாவும், சனி ஞாயிறும் நிறைய கூட்டம் வரும்.
ம்.
எல்லாரும் வாங்கோ, வந்து வந்து நிகழ்ச்சியில் வடிவா பார்த்து சாப்பிட்டுட்டு பேக்கில் சாமானம் வாங்கிட்டு போங்க.
எல்லாரும் வந்து பங்கேற்றுக்கணும்.
எல்லா இடம் எல்லா கடைகளும் நல்ல தள்ளுபடி போட்டுருக்காங்க.
நன்றி நன்றி அண்ணா.
நன்றி.
சரி, நீங்க உங்களோட அறிமுகத்தை சொல்லுங்க. நீங்க தாயத்திலிருந்து இடத்தை சேர்ந்தது தெல்லிப்பளை படமாக. சரி, உங்களுக்கு முல்லைத்தீவு நகரை ஒட்டிய ஒரு பேரை கேட்கிறேன். மிக சுலபமான தரவு தரவு. இந்த ஊருக்கு எட்டெழுத்து வருகிறது. எட்டெழுத்து. இதனுடைய ஆரம்ப உச்சரிப்பு மனிதர்களுக்கு எல்லோருக்கும் தேவையான ஒரு விடயம் இருக்கின்றது. உங்களுக்கும் தேவை, எனக்கு தேவை, இருக்கிற எல்லாருக்குமே.
சுதான் அண்ணா வந்திருக்கிறார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வளரி சேனல். வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கிறேன்.
கனகால கண்டு.
நிச்சயமா கண்ட சந்தோஷம்.
ம்.
இப்படி ஒரு தமிழர் மையத்தில் தமிழாக்கள் நாங்கள் சந்திக்கிறது சந்தோஷமா இருக்கு.
அப்ப இந்த இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லுங்களேன், தமிழர் திருவிழாவை பற்றி.
தமிழர் திருவிழா எங்களுக்கான ஒரு அடையாளத்தை நாங்கள் தக்க வைக்கணும்.
ம்.
அதை நாங்கள் தக்க வச்சு எங்களோட எதிர்கால சந்ததி எங்களோட பிள்ளைகளுக்கு கொடுக்குறது வந்து மிக முக்கியம். அப்போ இன்றைக்கு எங்களுக்கான ஒரு அடையாளமாக இன்றைக்கு கத்திய தமிழ் என்று சொல்லி இன்றைக்கு பிரான்ஸின் கூகுளில் போய் ரிசர்ச் பண்ணலாம், கத்திய தமிழ் ரிசர்ச் பண்ணலாம், லாச்சப்பல் வருது.
ம்.
சோர்போன் பல்கலைக்கழகம், நிறைய பல்கலைக்கழகங்களில் இந்த ஏரியாவை பற்றி தமிழாக்கள் பற்றி ஆய்வுகள் செய்யக்குள்ள இந்த லாச்சப்பல்லாம் ஒரு முக்கியமான இடமா இருக்குது.
ம். ம்.
அப்போ அது என்ன சொல்லுதுன்னு சொன்னால் எங்களுக்கான ஒரு அடையாளமாக இருக்குது. அப்போ இன்றைக்கு இந்த ஏரியா பார்த்தோம்னு சொன்னால் வெவ்வேறு நாட்டவர்களுடைய கடைகளெல்லாம் முற்பூந்து கொண்டு வருது.
ஆ.
அப்போ அது வளர்ச்சி அடைஞ்சால் எங்களோட தமிழன் அடையாளம் விட்டு போனால் அப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு, இங்கே பிறந்த பிள்ளைகளுக்கான ஒரு ஒரு மையம் தேவை. என்ன அவர்கள் அவர்களோட பண்பாடா உண வேண்டணுமா அல்லது உணவுப் பொருட்களை எங்களுக்கு எங்களுக்கான அடிப்படையான விஷயங்களை ஒரு தமிழ் மனத்தோடு அவர்கள் வந்து போகிறதுக்கான இடம் வந்து லாச்சப்பள்ளான்
ம். லாஷப்பலண்டாலே தமிழாக்களிட ஞாபகம் தான் வரும்.
ஞாபகம். அப்போ எங்களோட பிள்ளைகளுக்கு அந்த உணர்வை இந்த தளத்தை நாங்கள் தக்க வச்சு கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்குது. அந்த வகையில இந்த வர்த்தக சங்கம் இதை செய்யுது.
ம்.
அதுக்கு எங்களுடைய ஒத்துழ ஒத்துழைப்பை நாங்கள் செய்கிறோம்.
பட் அது இளைய சமூகத்தினர் வந்து என்ன இதை விட்டு கொஞ்சம் விலகி போறோம்னு உங்களுக்கு இது வருதா இல்லாட்டி?
இல்லை இல்லை, அது விலகி விலகி போறையில் அந்த வய அந்த சின்ன இப்போ பிறந்த ஜெனரேஷன் வந்து இளம் வயசு, அவர்களுக்கான எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டியது எங்களோட ஜெனரேஷன்.
ம். ம். ம்.
அப்போ நாங்கள் உருவாக்கிற தளத்தை கொடுத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த பிள்ளைகள் ஒரு ஒரு வயசு வந்த பிறகு அவர்கள் தண்ணி தன்மால் பாடலே இங்கே வருவார்கள்.
ம்.
அதெல்லாம் நடக்கும்.
ஆ, மற்றது வந்து இந்த நிகழ்ச்சி வந்து நடத்துறது வந்து நார்மலாக ஒரு நாள் தான் முந்தி நடந்தது. என்ன தேர் திருவிழா அன்றைக்கு ஒரு நாள் தமிழர் திருவிழா நட ஆ.
இல்லை, அது முந்தைய தேர் திருவிழா தான் நடக்கிறது. இது தேர் திருவிழாவை உள்ளடக்கியதான தமிழர் வர்த்தக சங்கம் நடத்துகிற ஒரு தமிழர் திருவிழா மூன்று நாள் நடக்குது.
ம். ஆ, மூணு நாள் நடக்குது. மற்றது இங்கே என்ன விடயங்கள் அந்த மூன்று நாள் நடக்கும்னு சொல்லுங்களேன்.
இப்போ நான் அறிந்த வகையில் வந்து முக்கியமாக வந்து இந்த வ- த- வர்த்தகத்தை தக்க வைக்கணும்னு சொன்னால், வர்த்தக நிலையங்களை தக்க வைக்கணும்னு சொன்னால் வர்த்தகம் நடக்கணும்.
ம்
அப்போ அந்த பிஸ்னஸை டெவலப் பண்ணணும்.
ம்
அப்போ டெவலப் பண்ணுறதுக்கு வந்து இன்றைக்கு அஹ், இந்த மூன்று நாளும் நிறைய ப்ரொமோஷனுகள், நிறைய எல்லாம் சலுகைகள்லாம் செய்யணும்.
ம்
அதை செய்கிறதனூடாக இந்த கத்தியை வந்து ஒரு உயிர்ப்போட லைஃபாக வைத்திருக்கிறது ஒரு முக்கியமாக இருக்குது.
ம்
அது மாதிரி இந்த கலை நிகழ்வுகளும் இங்கே நடக்குது. அப்போ எல்லாமே எல்லா ஒம்பியோஸும், ஒரு ஆடல் இருக்குது, பாடல் இருக்குது, வர்த்தகம் இருக்குது, கலை இருக்குது, எல்லாமே ஒம்பியோஸும் உள்ளடக்கினதான ஒரு நிகழ்வாக இருக்குது.
ம் கண்டிப்பா. மற்றது வந்து நம்மட தமிழாக்கள், மற்ற ஐரோப்பால இருந்தும் தமிழாக்கள் கூட பேர் இந்த திருவிழாக்கு வருவினம். ஆனா இப்ப வந்து இந்த தமிழர் திருவிழாவும் நடக்குது. அப்ப அந்த மூணு நாளைக்கும் அவை வந்து பங்கேற்கலாம்னு சொல்லுங்க என்ன.
இப்போ இன்றைக்கு இந்த வருஷம் தான் ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ஆ
இது அடுத்தடுத்த வருடங்களில் வளர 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 தேர்த்து விழாக்கு வாராக்கள் ரெண்டு நாளைக்கு முதலே வந்துவிடும்.
ம் இந்த முறை கொஞ்சம் என்ன அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது பப்ளிசிட்டி பண்றது கொஞ்சம் லேட் ஆயிட்டுது என்ன.
என்னென்னு சொன்னால், இப்போ இங்கே வந்து சட்ட ரீதியாக அனுமதிகள் பெற்ற பிறகுதான் பப்ளிக் அறிவிக்கலாம்.
ம்
அப்போ இங்கே இந்த ஒலிம்பிக்கள் நடந்ததால் வந்து அஹ், ஒரு பொது நிகழ்வுகளுக்கு இலகுவாக அனுமதிகள் வழங்கப்படையில.
ம்
அப்போ அதுக்கான ப்ரோசஸ்கள் வந்து வைக்க வர்த்தக சங்கத்துக்கு கொஞ்சம் டைம் எடுத்தது.
ம்
அந்த ப்ரோசஸ் முடிஞ்ச பிறகு அதை வந்து அதை லான்ச் பண்ணோம். ஆனால் இரண்டு வரை இப்போ நீங்கள் இல்லாமல் எல்லா சோசியல் மீடியா தளங்களும் வந்து இந்த விஷயத்தை மக்களுக்கு கொண்டு போயிருக்கணும்ன்றது வந்து எங்களால் உணரக்கூடியதாக இருக்கும்.
ஊடகம். ம்
நானெல்லாம் நிறைய சனம் உண்டு. வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தில் இவ்வளவு சனம் பாருன்றது வந்து ஆச்சரியம் தான்.
கண்டிப்பா. மற்றது இந்த மூன்று நாளைக்கும் வந்து பெரிய கொண்டாட்டங்கள் நடக்க போது மக்களை வந்து நீங்க அழைக்கலாம் இதை மூலியமா.
நிச்சயமாக அன்பு தமிழ் உறவுகளே, லாச்சப்பல் என்பது வந்து வெறும் அஹ், வர்த்தகமாக நாங்கள் பார்த்துவிட முடியாது. தமிழர்களுக்கான தமிழர்களுக்கான பிரான்ஸ் வாழ் தமிழர்கள் நாங்கள் இன்றைக்கு ஒரு மூன்றாவது தலைமுறையை பிரான்ஸில் எட்டிவிட்டோம். அப்போ எங்களுக்கான ஒரு சமூக அங்கீகாரத்தை நாங்கள் பெற்றிருக்கின்றோம். இந்த சமூக அங்கீகாரம் தான் நமக்கான ஒரு அரசியல் அங்கீகாரமாக எதிர்காலத்தில் அமையும். அந்த அரசியல் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இந்த சமூக அங்கீகாரத்தை பலப்படுத்த வேண்டும். அப்போ அந்த அந்த பலம் என்பது வந்து எல்லா தளத்திலும் இன்றைக்கு எங்களோட பிள்ளைகள், இளைய தலைமுறையினர் இன்றைக்கு டாக்டர், இன்ஜினியர், வக்கீல் என்று சொல்லி அந்த தொழில் தொழில்துறை சார்ந்து அவர்கள் அதர் சைடில் டெவலப் பண்ணி போகணும். அது மாதிரி எங்களோட பிஸ்னஸ் எல்லாமே டெவலப் ஆகின்ற பொழுது நாங்கள் பிரான்ஸில் ஒரு டயஸ்போரா, ஒரு பலம் பெற்ற டயஸ்போரா என்ற ஒரு வலுநிலை கிடைக்கும். அந்த வலு தான் நமக்கான ஒரு அரசியல அரசியலுக்கான கதவை பிரான்ஸில் திறக்கும்.
கண்டிப்பா நான் நினைக்கிறேன் உங்களோட மெசேஜ் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்துருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி அண்ணா, நன்றி.
நிச்சயம் நிச்சயம். நன்றி நன்றி, சந்தோஷம் சந்தோஷம்.
தமிழ் வாத்திய கலைஞர் பார்த்திபன் அவர்கள். அடுத்து எங்க ராஜா ஆகியோருக்கு இப்பொழுது கலைஞர் ரா குணபாலன் அவர்கள் விருதை வழங்கிக் கொள்கின்றார்.
நொனிஸ்வாலேருந்து இன்றைக்கு தமிழர் வர்த்தக சங்க நிகழ்ச்சிக்காண்டி வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கேன்.
அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு இதுதான் முதல் தடவையா?
நான் நான் இங்கே வந்து முப்பது வருஷத்துக்கிட்ட.
எவ்வளோ காலம் இருக்கிறீங்க? முப்பது வருஷத்துக்கிட்ட இருக்கு. அப்போ முப்பது வருஷத்துல இருந்த லாச்சப்பலும் இப்போ இருந்த லாச்சப்பலும் எப்படி?
வர்த்தக சங்கத்தினுடைய நிர்வாக ஒரு சந்திரன் அவர்கள், ராசன் அவர்கள், வாருங்கள்.
யாழ்ப்பாணம் மாதிரி ஆகிருக்கு.
குட்டி யாழ்ப்பாணம் மாதிரி ஆயிட்டா?
நிர்வாக உறுப்பினர்கள்
ம்
அந்த மாதிரி கடைகள்
ம்
ஒரு ஞாபகார்த்த படத்தை எடுத்து வைப்பதற்காக நிழல் படம்.
இதுகள் வந்து யாழ்ப்பாணம் மாதிரி அந்த மாதிரி எல்லா வசதிகளும் அமைஞ்சிருக்கு.
வேறு யார் வர வேண்டும்?
அப்போ நீ இருபத்தஞ்சாம் தேதி பிள்ளையார் கோயில் தேர் திருவிழா நடக்குது.
நாளை நாளண்டைக்கு
அதை கொட்டித்தான் வந்து இங்கே தமிழர் திருவிழா ஒன்று நடத்தினோம். அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த திருவிழா பற்றி?
திருவிழாவும் வருஷம் வருஷம் அதுக்கும் வந்திருக்கிறேன். அனதரம் அது அந்த மாதிரி இதாண்டு சொல்லி அப்போ இந்த முறையும் அந்த மாதிரி இது இருபத்தி ஏழாவது வருஷம் இது திருவிழா.
ம் ஆ இது வந்து இது ரெண்டாவது தடவை.
அந்த மாதிரி
முந்தி வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி தான் நடத்தினேன் ஒருக்கா தமிழர் திருவிழா. ஒரு நாள் திருவிழாவோட சேர்த்து நடத்தினவ. இன்றைக்கு வந்து மூணு நாள் நடத்தினோம்.
அவங்களுக்கு இல்லை தே தேர் திருவிழா இருபத்தி ஏழாவது வருஷம் தேர் திருவிழா.
ம் ஆமாம். அப்போ இன்றைக்கு ஏதாவது தள்ளுபடியில் சாமான் வாங்கிட்டு போகிறீங்களா?
தள்ளுபடியில் என்ன பெருசாக இல்லை, சும்மா ரெண்டு மூணு சாமான் வாங்கி கொண்டோம்.
தூமில் சிவா அவர்களை தயவு செய்து உடனடியாக மேடைக்கு வருகை தருமாறு மிக அன்போடு
ஆ
நான் வந்த ப்ரோக்ராமுக்கு.
அழைக்கின்றோம். தூமில் சிவா வாருங்கள்.
ப்ரோக்ராம் பார்க்கத்தான் வந்தீங்க. ஆ
நல்ல விஷயம்தான்.
அப்போ நீங்கள் சாமான் வாங்க வந்தீங்களா இல்லாட்டி விழா பார்க்க வந்தீங்களா?
நோ, தெரிஞ்ச கடைக்காரர் அதில் வந்து
தெரிஞ்ச கடைக்கார வந்து நிற்கிறீங்க. அப்போ அப்போ இருந்த லாச்சப்பலுக்கு இப்போ இருந்த லாச்சப்பலுக்கு என்ன வித்தியாசம்?
என்ன இந்த அவர் முதலாளி வர அவரை.
இது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வந்து Paris La Chapelle வந்து நடக்கும். இருபத்தஞ்சாம் தேதி தேரும் ஓடுது. அதுக்கு முதலாக நாள் வந்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக எல்லாத்துக்கும் ஷாப்பிங் எல்லாம் செய்யலாம். நிறைய தள்ளுபடி எல்லாம் இருக்குது. வந்து நீங்களே பார்த்து உங்களுக்கு விரும்பின சாமான்களை வாங்கலாம். சாரி வேண்டலாம், மற்றது நிறைய பலசரக்கு பொருட்கள் வேண்டலாம். நீங்கள் வந்தீங்கன்னா வந்து அடுத்த முறையும் இதை மாதிரி பெரிய நிகழ்ச்சிகள் நடக்கும். அதாவது வர்த்தக சங்கம் இதை ஆர்கனைஸ் பண்ணுவினோம். வந்து நீங்கள் ஆதரவு கொடுத்து அவைக்கு வந்து சப்போர்ட் பண்ணணுமென்று நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Paris Tamilan. நன்றி, வணக்கம்.